அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ ஆலிஹி வஸஹ்பிஹி ஜுந்தில்லாஹ் வபஅத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, பயனுள்ள போதனைகள் என்ற நமது யூடியூப் சேனல் வழியாக நாம் தொடர்ந்து துஆக்களை கற்று வருகிறோம். சங்கியான இந்த Ramadan மாதத்தை நல்ல முறையில் பயன்படுத்தி அதன் பலன்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் நாம் ஒவ்வொரு நாளும் துஆக்களை கற்று வருகிறோம். தொடர்ந்து ஓதி வருவோம். அல்லாஹ் கபூல் செய்வானாக. சங்கியான ரமதானின் கடைசி 10 மிக முக்கியமான தினங்களாக இருக்கிறது. ரமதானின் கடைசி 10-இல் தான் Lailatul Qadr என்ற இரவு இருக்கிறது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அந்த இரவை குறித்து அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும் பொழுது, லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், 1000 மாதங்கள் வணக்கம் செய்வதை விட மிகச் சிறந்தது இந்த லைலத்துல் கத்ருடைய இரவு, 1000 மாதங்களை விட சிறந்தது என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அவ்வளவு பெரும் பாக்கியம் இந்த இரவிலே இருக்கிறது என்று சொன்னால் அந்த இரவை அடைவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அதற்கு நாம் ஏராளமான பயான்களிலே பல செய்திகளை கேட்டிருக்கிறோம். அவைகளை நம்முடைய வாழ்வில் கொண்டு வந்து அதிகமான அமல்களை செய்து அந்த இரவை முழுமையாக நாம் பயன்படுத்த வேண்டும். அல்லாஹ் உதவி செய்வானாக. சையதத்துனா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்டார்கள், யா நபியல்லாஹ் அரஐத இன் வாஃபக்து லைலத்துல் கத்ரி, நான் லைலத்துல் கத்ரை அடைந்து கொண்டால் அந்த இரவிலே மா அகூலு, நான் என்ன ஓத வேண்டும் என்று கேட்டார்கள். லைலத்துல் கத்ருடைய இரவை, இதுதான் லைலத்துல் கத்ருடைய இரவு என்று நான் அறிந்து கொண்டால் அந்த இரவில் நான் என்ன ஓத வேண்டும் என்று கேட்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. யா அல்லாஹ், நிச்சயமாக நீ பாவங்களை அழிக்கக்கூடியவன், பாவங்களை மன்னிப்பதை விரும்பக்கூடியவன், என் பாவங்களை மன்னித்து அதை அழித்து விடுவாயாக என்ற இந்த துஆவை ஓதுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை முஸ்னத் அஹ்மதிலே பார்க்கிறோம். எனவே இந்த ரமலானின் நிறைவு பத்திலே நாம் அதிகமாக இந்த துஆவை ஓதிக்கொண்டே இருப்போமேயானால் லைலத்துல் கத்ருடைய இரவிலே இந்த துஆவை நாம் ஓதக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். எனவே நாம் இந்த துஆவை வளமையாக ஓதி வருவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த சங்கையான ரமலான் மாதத்தை நல்ல முறையில் பயன்படுத்திய நன்மக்களாக, லைலத்துல் கத்ருடைய இரவை அடைந்த மக்களாக, அதனுடைய நல்ல அமல்கள் செய்து அதன் பாக்கியங்களை பெற்றவர்களாக நம்மை எல்லாம் ஆக்கி அருள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.